யோகா இயற்கையான வாழ்க்கை இப்போ இந்த செல்போன் யுகத்தில் இளைஞர்கள் ஏன் சில தலைவர்கள் கூட நம்ம பாரத நாட்டின் மகோன்னதமான சம்பிரதாயம் அதனுடைய கலாச்சாரம் அதனுடைய அருமை பெருமை எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாமலேயே அதை பற்றி அறிவு இல்லாமலையே ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு வந்து அப்படியே ஒரு இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்க இங்கே வெஸ்டர்ஸ் வந்து அங்கே அவங்களுடைய சம்பிரதாயம் கலாச்சாரத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷம் நிம்மதி கிடைக்கலன்னு சொல்லி அவங்க வந்து நம்ம இந்தியா பக்கம் இதில் தான் ஒரு உண்மையான ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லி அவங்க இந்த பக்கம் வந்துட்டுருக்காங்க லைக் மெடிடேஷன் யோகா இயற்கையான வாழ்க்கை அந்த மாதிரி ஸோ நம்ம நம்ம பாரத நாட்டின் அந்த மகோன்மத்தமான அந்த கலாச்சாரம் சம்பிரதாயம் அதுவும் பெருமையெல்லாம் இளைஞர் மக்கள்கிட்ட போய் சேர்க்கோம் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் எல்லா முயற்சியும் அந்த ஆண்டின் அரலால் வெற்றியடைய வேண்டும் என்று வேண்டிகிறேன் பெரியார் மணியம் டெக்னாலஜி தஞ்சாவூர் எலெக்ட்ரிக் வெஹிக்கல்ஸ் அண்ட் என